ஆகம சாஸ்திரமும் சரி, வேத சாஸ்திரங்களும் சரி, சிற்ப சாஸ்திரமும் பிரசித்தி பெற்ற இந்த ஊர். பல அரிய சிற்பங்கள் இருக்கின்றன. வரதராஜ சுவாமி கோவிலே பல அழகான மண்டபம், கருங்கல்லே செங்கலி, இது போன்று பல சிற்பங்கள் இந்த ஊரிலே இருக்கின்றன. ஆதிசங்கரருடைய சிற்பங்கள் பல கோவில்களிலேயும், ஏகாம்பரேஸ்வரர் கோவிலே பல இடத்திலேயும் இருக்கின்றன. அந்த குளத்தங்கரையிலே நந்தி பக்கத்திலே பெரியவர் உட்கார்ந்து கொண்டு அந்த சிற்பத்தின் கீழே உட்கார்ந்து கொண்டு தரிசனம் எல்லாம் கொடுத்திருக்கிறார். அவர் தான் நிறைய கண்டுபிடிச்சதே, இந்த ஊரை பற்றியே நிறைய கண்டுபிடிச்சு வெளியிலே சொன்னதே அவர் தான். இப்படியாக அந்த கோவில்களிலே பெரிய கோவில்களோடு சேர்ந்து சிறிய அளவிலேயான கோவில்களும் நிறைய இருக்கின்றன. நூற்றுக்கணக்கான கோவில்கள். இந்த கோவில்களுக்கெல்லாம் கூரை வேயப்பட வேண்டும் என்று பெரியவர் ஆசைப்பட்டார். ஆசைப்பட்டு அவருடைய முயற்சியினால் இங்க புத்தேரி தெருவில் ஒரு வீட்டுக்குள்ள நுழைஞ்சு வந்தார் அவர். கொல்லையில இருட்டு, அப்ப 6 மணி 7 மணி இருக்கும். அப்ப அவருக்கு 92 93 வயசு ஆயிடுச்சு. அப்ப வரும்பொழுது அங்க ஒரு சிவலிங்கம் இருக்கு, அதை பார்க்கணும் வந்தார். இப்படி பல இடத்திலையும் அவரே நேராக சென்று அங்கு வெயில் காரணமாகவும் மழை காரணமாகவும் அந்த சிவலிங்கத்துக்கு நாம் அபிஷேகம் பண்ணணும், அதுக்காக நேராக அபிஷேகம் பண்ண விட்டுறக்கூடாது, அதுக்காக இந்த ஒரு கூரை வேய வேண்டும் என்று யார்கிட்ட சொன்னார்னா பெரியவங்களால இல்லை, இந்த மாதிரி மாமிகள் மாதிரி பல மாமிகள்கிட்ட சொல்லி அவர்கள் குடும்பத்தின் மூலமாக 50,000 லட்சம் ரூபாய் அந்த காலத்துல, அதெல்லாம் 25-30 வருஷத்துக்கு முன்பாக அப்படி செய்து கும்பாபிஷேகத்துக்கு அவரே வந்தார். அவர் வந்து காமாட்சி அம்மன் கோவில், மீனாட்சி அம்மன் கோவில், இது போன்ற பெரிய பெரிய கோவில்கள், அகிலாண்டேஸ்வரி அம்மன் கோவில், இப்படி பெரிய பெரிய கும்பாபிஷேகங்களை நடத்தி வைத்த காஞ்சி பெரியவர்கள் இங்கு ஒவ்வொரு குடும்பத்தின் மூலமாக கட்டப்பட்ட மண்டபங்களை உடைய இந்த கோவிலுக்கு கும்பாபிஷேகத்துக்கு அவரே வந்து லட்சுமீஸ்வரர், கர்கீஸ்வரர், ஜெயந்தீஸ்வரர், இந்திரேஸ்வரர் பல கோவில் கும்பாபிஷேகங்கள் நடப்பதற்கு ஏற்பாடு செய்து சில கோயிலுக்கெல்லாம் அவரே கும்பாபிஷேகத்திற்கு வந்து இப்படி இந்த Kanchipuram த்தின் மீது அவருக்கு இருக்கக்கூடிய அன்பு, அவருக்கு இருக்கக்கூடிய ஆர்வம், Kanchipuram மக்களின் மீது அவருக்கு அவர் வழங்கிய ஆசிகள் போற்றி. ஜெய சங்கர.